Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog மார்கழி 1 அன்னைக்கு நான் திருவாலங்காடு போயிருந்தேன். ஸோ அப்போ எடுத்த vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ திருவாலங்காடு கோவில் வந்து எப்போவுமே கூட்டமாக இருக்கும். அதாவது நம்ம வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்லாம் போனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு, அமாவாசை டைம்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். பௌர்ணமி அந்த மாதிரி டைம்லாம். இப்போ ஆருத்ரா வந்து ஜனவரி 2ஆம் தேதி அங்கே ஆருத்ரா தரிசனம் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ திருவள்ளூர்லேருந்து நீங்கள் போகணுன்னா அரக்கோணம் ட்ரெயின் ஏறினீங்கன்னா போகலாம், திருத்தணி ட்ரெயின் ஏறினாலும் போகலாம் நம்ம. ஸோ இந்த ரெண்டு திருவள்ளூர் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கம்ன்றதுனால நமக்கு எப்போவுமே திருத்தணி அரக்கோணம்லாம் வரும். ஸோ அதனால் எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 ஸ்டாப்பிங், மேக்ஸிமம் 8 ஸ்டாப்பிங் தான் இருக்கும். நம்ம திருவாலங்காடு ஸ்டாப்பிங் இறங்கிட்டு அங்கேயே நம்ம டிக்கெட்டை, ரிட்டன் டிக்கெட்டையும் எடுத்துக்கணும்.
வந்து
இப்படி வரும்போதே இந்த மாதிரி ரிட்டன் டிக்கெட் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வேணாமா? இது வேணாமா?
இது எடுக்கிறேன். ஓகே, நம்ம இறங்குற பிளாட்ஃபார்ம்லேயே டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு ட்ராக்கை க்ராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் டைமுக்கு தான் ட்ரெயின் எல்லாமே வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிராஸ் பண்ணி வந்ததுமே ஆட்டோ வந்து இருக்குது. ஷேர் ஆட்டோ வந்து கோவில் வாசல்லே கொண்டு போய் நம்மளை விட்டுருவாங்க. இதுக்கு வந்து 30 ருபீஸ் வந்து சார்ஜஸ். எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் உள்ள கிராமங்க, ரொம்ப கிராமம் இது. ஸோ அங்கே வந்து ஒரு கரும்புலாம் நிறைய டிராக்டரில் நிற்கிது. இங்கே வந்து சுகர் ஃபேக்ட்ரி, அதாவது சர்க்கரை ஆலை வந்து இங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த ஊரில் இருக்கவங்க நிறைய பேர் இங்கே வேலைக்கு போவாங்களாம். நீங்கள் பார்க்குறங்க லைனாக இங்கே வந்து கரும்பு தான் சாகுபடி பண்ணுறாங்க. இங்கே விளையுதுல கரும்பு, அது எல்லாமே இங்கே டிராக்டரில் வந்து இந்த ஆலையில் வந்து கொடுத்துருவாங்க போல். ஸோ இங்கே வந்து சுகர் தயாரிக்கிற கம்பெனி இங்கே நிறைய இருக்குது. நாங்கள் போகும்போது அப்படியே வழி ஃபுல்லாக டிராக்டரில் ஃபுல்லாக அந்த கரும்பு தான் வாசனை. அந்த பாகுலாம் காசுவாங்க இல்லையா, அதெல்லாம் நல்ல வாசனையாக இருந்தது. அப்படியே நீங்கள் ஒரு அடையாளத்துக்கு தான் நான் சொல்கிறேன், கோயிலோட பேக் சைட் காளி கோயிலும் அந்த தெப்பம் இருக்கும். இதுதான் அந்த கோவில். எப்போவுமே காளியை வழிபட்டுட்டு தான் சிவன் நடராஜர் எந்த கோவில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு போய் காளியை கும்பிடுங்க. காளியை கும்பிட்டுட்டு தெப்பம், நாங்கள் என்ன பண்ணோம், நேராக தெப்பம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துக்கு போனோம். முன்னாடி நாளே அங்கே தெப்பம் திருவிழா நடைபெற்றதுன்னு சொன்னாங்க. ஸோ ஏன்னா மார்கழிக்கு முன்னாடி, அதனால் விசேஷமாக இருந்தது. அந்த தெப்பம் ரெடி பண்ண அந்த இதெல்லாம் அலங்காரம்லாம் அப்படியே இருந்தது. குளம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலுக்கெலாம் போயிட்டு, அதுவும் வந்து கூட்டமே இல்லாதப்போ போகணும். நம்ம நார்மல் டேஸில், வீக் டேஸில் எப்போ நமக்கு லீவு ஃப்ரீயாக இருக்கோ அப்போ போகணும். ஸோ இங்கே நிறைய மீன்லாம் இருந்தது, எல்லாம் பொரியெலாம் போட்டிருந்தாங்க. நான் போயிட்டு கால்லாம் நனைச்சிட்டு தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து காளி கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கரெக்டாக இங்கே வரும்போது மணி 12. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நட காலையில் 6 மணிக்கு திறந்தாங்கன்னா ஈவினிங் 8 மணிக்கு தான் சாத்துவாங்க. அது வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வந்து விசிட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ட்ராவல் டூரிஸ்ட்லாம் வருவாங்களா, அந்த மாதிரி ஒரு கோவில் தான். பெரிய கோவில், கிராமத்து உள்ளே இருக்குது, ரொம்ப பழமையான கோவில். நாங்கள் அந்த கல்வெட்டில் பார்த்தப்ப 1830 என்னமோ போட்டிருந்தது. இங்கே நிறைய நாகக்கன்னிகளும் இருக்குது. நம்ம வந்து நாக சதுர்த்தி அன்றைக்கெலாம் இங்கே விசேஷமாக சாமி கும்பிடுவாங்களோ அந்த மாதிரி இருக்குது. கோயில் வந்து சூப்பராக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக சாமியை ரொம்ப நேரம் நின்று பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இவங்க காளி கோயிலுடைய பேக் சைடு இது. அப்படியே உள்ளே போனோம்னா அந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ், அதாவது வழி வந்து அந்த பக்கமாக இருக்கும். நம்ம இப்படி உள்ளே போயிட்டு அப்படி போயிட்டு சாமியை பார்க்கணும். ஸோ அங்கே கொடுக்குற குங்குமம் கூட அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. இங்கே வந்து எலுமிச்சை பழத்தில் தான் விளக்குலாம் ஏற்றிட்டு இருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம். ஸோ கற்பூரம் ஏற்றி சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம நடந்து போனோம்னா அங்கே நம்ம வந்து சிவன் கோவிலுக்கு போயிடலாம். நான் இந்த கோவிலுக்கு போய் ஒரு 8-9 வருஷம் கழித்து திரும்ப இன்றைக்கி தான் போயிருக்கேன். ஸோ பிஃபோர் மேரேஜ் ஒரு வாட்டி போயிருக்கேன், ஆஃப்டர் மேரேஜ் ஆனதும் ஒரு வாட்டி போனேன். இப்போ ஒரு 8 இயர்ஸ் பேக், அதுக்கப்புறம் இப்போ தான் போனேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது கோவில். அவ்வளோ மனசு நிறைவாக இருக்கணும். நமக்கு 1000 கஷ்டம் 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை கோயிலில் போய் நம்ம இறக்கி வச்சுட்டு வர்றதுக்கு தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மனசு நிறைவாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம கஷ்டத்தை இங்கேயே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இங்கே பூவு அந்த இது எல்லாமே விற்பாங்க வாசல்லையே. நீங்கள் எதுவும் வாங்காமல் போனால் கூட அங்கே எல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இப்படியே வரும்போது இங்கே ஒரு சித்தரோட பீடம் பார்த்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெடிடேஷன் பண்ணுறதுக்கு அப்படியே கொகை மாதிரி இருக்குது. சித்தரோட சிலையுமே இருக்குது. கோவிலும் சூப்பராக இருக்குது. இது என்னடான்னு போய் உள்ளே விசிட் பண்ணோம். ஒரு நேராக விநாயகர் இருக்கார், பக்கத்துலேயே அந்த சித்தர் அழகாக இருக்கார். விபூதி ஃபுல்லாக ஒரு மேலே கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவரை பார்த்துட்டு அவர் பேர் கூட நான் அந்த இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ கோபுரத்துள்ள கோபுரமாக இது 3 கோபுரம் போகுது. இந்த கோவிலோட ஸ்பெஷலே காரைக்கால் அம்மையார் இந்த கோவிலுக்கு கையாலே நடந்து வந்திருக்காங்க. இதுதான் வந்து நம்ம நடராஜருடைய ஃபஸ்ட்டு சபைன்னு சொல்லுவாங்க. மொத்தம் 6 சபையா, அதில் முதல் சபை நிறைய பாடல்கள் பட்ட, அதாவது இடம்பெற்ற சபை, திருப்பாவை அந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே. சும்மா அங்கே போர்டில் போட்டிருந்தது, நிறைய பாடல்லாம் இங்கே பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. ஆருத்ரா தரிசனம் அப்போ ரொம்ப கூட்டமாக, கோயில் எவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, இங்கே நிற்க கூட இடம் இருக்காதான், அவ்வளோ கூட்டம் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இந்த கொடிமரத்தாண்ட விளக்கெலாம் ஏற்றி கும்பிட்டுட்டு அப்படியே கோபுரம் உள்ள கோபுரம் உள்ள 3 கோபுரமாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்தோம், ரெண்டாவது என்ட்ரன்ஸ் இப்போ கிராஸ் பண்ண போகிறோம். அடுத்து மூணாவது என்ட்ரன்ஸில் ஒரு கோபுரம் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்க. அங்கே ஒரு கோபுரம் தெரியும். காரைக்கால் அம்மையாருடைய இது இங்கே தெரியுதா? அவங்க கையால் நடந்து வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். அவங்க தான் வந்து பெண் புலவர் அவங்களும். ஸோ இந்த கோவில் வந்து பெருசாக இருக்கா, மைண்டும் பீஸ்ஃபுல்லாக பசங்களெல்லாம் கூப்பிட்டு போய் ரிலாக்ஸாக நம்ம ஒரு நாள் இந்த கோயிலில் வந்து அன்னதானம் 12 ஓ கிளாக்லேருந்து 1 ஓ கிளாக் வரைக்கும் தான் இந்த ஃப்ரீயாக அன்னதானம் போடுறாங்க. நாங்கள் போனப்போ லேட் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் லஞ்ச் கொண்டு போயிடுங்க. ஒரு வேளை இங்கே அன்னதானம் இல்லைன்னா பக்கத்தில் கடை எதுவுமே கிடையாது, சாப்பிட்றதுக்குன்னு கடை எதுவுமே கிடையாது. அதனால் லஞ்ச் கொண்டு போயிட்டிங்கன்னா நீங்கள் கோயிலை சுற்றி பார்த்துட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் ரிலாக்ஸாக வெளியே வந்தால் ஷேர் ஆட்டோ நிறைய இருக்கும். நம்ம ஷேர் ஆட்டோ ஏறி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம்னா டைமுக்கு தான் ட்ரெயின் வரும். நீங்கள் நினைக்கிற டைம்லாம் வராது. நீங்கள் வந்து அந்த ட்ரெயின் டைம் வரும் இல்லையா, அதில் பார்த்துக்கோங்க. அரக்கோணத்துலேருந்து திருத்தணிலேருந்து ரிட்டன் ட்ரெயின் வந்தால் தான் நம்ம வீட்டுக்கு போனோம். நாங்கள் சாமிலாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லஞ்ச் கொண்டு போனோம். சாப்பிட்டு அப்படியே ஸ்டேஷன் வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம். அன்றைக்கி கிளைமேட் ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருந்தது. நாங்கள் ஸ்டேஷனுக்கு போகிற வழியிலேயே மழை தூறல் வந்துடுச்சு. அது வரைக்கும் இதை பாருங்கள், இந்த சபை 5 சபை, அந்த சபையோட இதில் நடராஜர் எப்படி கால் தூக்கிட்டு நிற்கிறாரு, அந்த பேர் எல்லாமே அதில் போட்டு இருந்தது. கோவில் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ இது உள்ள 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 3 கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்துலேருந்து வெளியே வந்தால் அந்த கோபுரம், அந்த கோபுரத்துலேருந்து வெளியே வந்தால் ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு இது இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருந்தது. இங்கே கோசாலையும் இருக்குது. அதாவது மாடுலாம் இருக்கு இல்லையா, அந்த கோசாலையும் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம புல் அந்த மாதிரி ஏதாவது வாங்கியும் கொடுக்கலாம். ஸோ இது போல் சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்ப போகிறோம். ரொம்ப வந்து எப்போல்லாம் டைம் இருக்கோ, யாரெல்லாம் விசிட் பண்ணுறோ இந்த மாதிரி கோவிலுக்கெலாம் போயிட்டு கண்டிப்பாக விசிட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த கோசாலை இருக்குது பாருங்கள், இங்கே வந்து நம்ம புல் அதெல்லாம் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த திருவாலங்காடு சிவன் டெம்பிள் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அதாவது திருவள்ளூர் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு வரும். நீங்கள் மேப்பில் லொக்கேஷன் போட்டு கூட வரலாம். ட்ரெயினில் வந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ட்ராக்கை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம ஷேர் ஆட்டோ பிடிச்சி அழகாக கோயில் வாசல்லே இறங்கிடலாம். கார் வச்சுருந்தாலும் ஈஸியாக கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கோயில் வாசல்லே நிறைய எல்லாமே விற்பாங்க. அதாவது கொய்யாப்பழம் அந்த மாதிரிலாம் பழம் பூக்கள் அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஷேர் ஆட்டோ நிற்கும். இங்கே எப்போவுமே இங்கே ஆட்டோ அவைலபிளாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கோயிலுக்கு தான் விசிட் பண்ண வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் 10 பேர் ஏறினா தான் ஆட்டோ எடுப்பாங்க. இது ஷேர் ஆட்டோ, ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம 10 பேர் ஏறி உட்காந்தோம்னா நம்மளை ஸ்டேஷனில் விட்டுருவாங்க. அவங்களுக்கு தெரியும் ட்ரெயின் டைமிங்லாம், நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டால் கூட சொல்லுவாங்க. அப்படி தான் நாங்கள் போயிட்டு அன்றைக்கி வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சாமிலாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக எல்லாத்தையும் அங்கேருந்து கிளம்பணும். அங்கேருந்து அதுக்குள்ளே மழை தூறல் போட்டுருச்சு. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே போகிறோம், தூறல் வந்துடுச்சு. சரி போய் உட்காந்து வெயிட் பண்ணோம். ஆனால் என்ன, ட்ரெயின் தான் வர 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா தான் ட்ரெயினே வந்தது. ஸ்டேஷன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இது பாருங்கள், இந்த ட்ராக் வந்து எப்போவுமே க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் சிக்னல் வந்துடும், ஃபாஸ்ட்டு ட்ரெயின்லாம் வருதுல்ல, அதனால் இந்த ட்ராக்கை க்ராஸ் பண்ணிவிட்டு நம்ம போகணும். நாங்கள் வரும்போதே டிக்கெட் எடுத்ததுனால அந்த பக்கம் க்ராஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்முக்காக தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அதுவும் அந்த பக்கம் நாங்கள் என்ன பண்ணோம், வரும்போதே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டதுனால ரிட்டனுக்கு நாங்கள் அப்படிக்கா போகல, இப்படியே ஏறினோம். அப்படியே வந்து உட்காந்தோம். நாங்கள் லாஸ்ட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா அங்கேருந்து இறங்குனோம்னா வீட்டுக்கு போக கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. மழை தூறல் போட்டது தெரியுதா ஸ்டேஷனில்?
ஸோ இந்த ஊரில் மழை பெஞ்சா நம்ம ஊரில் அங்கே மழையே இல்லைன்னு சொன்னாங்க. இந்த ஊரை விட்டு கிராஸ் பண்ணி எங்கள் ஊரில் போய் இறங்குனா செம்ம மழை. அந்த மாதிரி தான் திண்ணனூரில் மழை பெஞ்சால் திருவள்ளூரில் மழை பெய்யாது, திருவள்ளூரில் மழை இருந்தால் அரக்கோணத்தில் மழை இருக்காது.
சொல்லிட்டோம் நம்ம திருவள்ளங்காடு வந்துட்டு இந்த ட்ரெயினுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுங்க.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா ட்ரெயின் வருது.
நாங்க வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரமா வெயிட் பண்றோம்.
அரக்கோணம் ட்ரெயின் தான் அன்றைக்கி வந்தது. காலையில் போகும்போது திருத்தணி ட்ரெயினில் போனோம், ரிட்டர்ன் வரும்போது அரக்கோணம் ட்ரெயினில் தான் வந்தோம்.
அரக்கோணமா?
ஸோ லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டு பிரசாதம்லாம் கொண்டு வந்து சாமியை நிறைவாக கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.